வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அப்புறம் உங்கள் ஊரெலாம் மழை எப்படி இருக்குது? குளிர் எப்படி இருக்குது? குளிருக்கு சரண்டாக பக்கத்தில் உட்காந்துங்க ஒருத்தங்க. அவ்வளோ ஒரு குளிர் தாங்க முடியல. ஃபேன் எப்போ அஞ்சு தான் சுற்றும். இப்போலாம் மூணு கூட ரெண்டு கூட சில சமயம் ஃபேன் ஆஃப் பண்ணி உட்காந்து அவ்வளோ ஒரு குளிராக இருக்குது சென்னையில் பயங்கரம். திருப்பதியிலேருந்து ஒரு பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார். அண்ணா நீங்கள் இப்போ திருப்பதி வந்தால் விரைச்சி போயிட்டுருப்பீங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு குளிரான். அவர் பேர் வந்து அந்த மாணிக்கம், மாணிக் மாணிக்கம், வெறும் மாணிக்கம். மாணிக்கம் பேர் என்ன பக்கத்தில் வந்து சொன்ன சரியான குளிர்னா பயங்கர குளிர், திருப்பதியில் தாங்க முடியாத அளவு குளிர்னு சொல்லியிருந்தார். நல்ல காலம். நானும் ஒரு பத்து நாள் இருக்குமா நான் போய் திருப்பதி போய் மொட்டையில் முடிய வளர்ந்துச்சேன்.
ஆ இருக்குங்க.
ம் அப்புறம் வேற என்னங்க, என்ன விசேஷம்? அப்புறம் கங்குவா படத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேதான் அந்த கங்குவா படம் பார்த்து முடித்தேன் நான் ஓடிடியில். ப்ரைம் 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 தானே அது, அதெல்லாம் பார்த்தேன்.
Amazon Prime.
படம் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டில் வரைக்கும் கத்தினே இருக்காங்க. எது கத்துறாங்க ஏன் கத்துறாங்க புரியல, ஆனால் கத்தினே இருக்கிறாங்க. படம் விஷுவல்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. காஸ்டியூம்லாம் செலவு வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. படம் ஃபுல்லாக எல்லாரையும் பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் எதுக்கோசரம் இது படம் எடுத்துருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது. கதையும் இன்னும் புரியல அந்த இடத்துல. இது போன ஜென்மத்துலேருந்து இந்த ஜென்மத்துக்கு கனெக்ஷன் இருக்கிற போல் தெரியுது. இதில் செகண்ட் பார்ட் வேறு போட்டிருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து கார்த்திக் பிரதர் வந்திருக்கார். சூர்யா பிரதர் பாடியெல்லாம் செமையாக வச்சுருக்காரு. படம் நல்லா இருக்குங்க. ஐ மீன் நல்லா செலவு பண்ணியிருக்காங்க, பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. ஹிந்தி ஆக்டர் இல்லைன்னா போட்டாங்க, ஓகேங்களா? அது ஒன்று, அது புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. அதே மாதிரி எதுக்கோசரம் வராங்க, எதுக்கோசரம் போகிறாங்க, எதுக்கோசரம் குத்துறாங்க, எதுக்கோசரம் கத்துறாங்க, படம் ஃபுல்லாக கத்துறாங்க, ஏன் கத்துறாங்கன்னு தெரில. ஆனால் பிரம்மாண்டம் படம், பிரம்மாண்டம் படம் ஃபுல்லாக பார்த்தேன் நான். கடைசி வரைக்கும் என்னதான் ஆகுதுன்னு அப்படியே பார்த்துனே இருந்தேன். கடைசியில் என்னாச்சுன்னா செகண்ட் பார்ட்னு போட்டாங்க, அவ்வளோதான்.
என்னங்க இது?
ஆமாம், அதான் கடைசி வரைக்கும் பார்த்தேன் நான்.
பார்த்துன்னு இருந்து செகண்ட் பார்ட் போட்டாங்க. கதை என்னது?
ஆமாம், ஆனால் நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் படம் டப்பா இருக்குது, நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, வேஸ்ட்டுன்ட்டு.
கதை
ஆனால் அந்த படத்தை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கல்ல.
இல்ல, எஃபோர்ட் போட்டிருக்காங்கல்ல, எஃபோர்ட் போட்டிருக்காங்க.
ஹார்ட் ஒர்க், பயங்கர ஹார்ட் ஒர்க், ஆ பயங்கர எஃபெக்ட். அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் அந்த எஃபெக்ட்டுக்கு. நான் கதை தான் சொதப்பிட்டுருக்கேன், ஒன்றும் புரியல.
ஆனா வந்து கதை சரியில்ல, அதுதான். புரியல. டயலாக்கும் ஒண்ணும் காதுல விழல. ஒண்ணுமே புரியல.
கத்துறான் படம் ஃபுல்லாக, சவுண்டு தான் ஜாஸ்தி இருக்குது. நான் இதிலே ஓட்டிலே பார்த்தேனே. சரி பாதி படம் நான் சரியாக காதில் உள்ளன்ட்டு அப்புறம் கனெக்ஷன் வந்து ப்ளூடூத்தில் வச்சு ரெண்டு காதுலையும் வச்சியும் பார்த்தேன் நான்.
ம்.
அப்பவும் கத்தின்னு தான் இருக்காங்க படத்தில். என்ன சொல்கிறது, விஷுவலைசேஷன் அதெல்லாம் நல்லா இருக்குது. ஓகே, அதை விடுங்க. கீழே தம்பிக்கு வந்து உடம்பு ஓரளவு சரியாயிடுச்சு, லூஸ் மோஷன் ஸ்டாப் ஆகிடுச்சு. மேலே வந்து தம்பி ரூமில் தான் கொஞ்சம் குளிர் தெரியல, மொத்தம் எல்லா ரூமும் குளிர் தெரியுது. சூரிய ரூமில் அவ்வளோ குளிர் தெரியல.
பயங்கரமா
அதுக்கோசம் அந்த அவன் உட்காந்துட்டு இருக்கான். சரி ஓகே, கீழே போகலாம் வாங்க. நைட் நம்ம வீட்டில் மாவு இருக்கா?
இருக்குங்க.
தோசை சுட்டு சூரிக்கு தோசை கொடுத்துட்றேன் நான், ஓகேவா?
ஆ சாம்பாரும் இருக்குதுங்க.
இருக்கா?
நானே சுட்டு தரேன்.
சரி ஓகே.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது, வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேதோ, நடுவிலே உன் மகன் நீரில்லாத மீனோ, அன்னை சொன்ன வார்த்தை இன்று நினைவில் வந்தது, எங்கே எங்கே.
ஐ ಬೇಕು.
மறந்துட்டேனே. இவன் ஜீப்பும் போட்டால் மறந்துடுறாங்க.
Jimbo Papa.
ஆயா ஆயாவா அம்மாவா?
Jimbo Papa.
தாத்தா.
Jimbo Papa.
என்ன ஆயாவா தாத்தாவா?
Ayah. Ayah.
ஐயா நீ சுமந்த யாரு யாரு? அம்மாவா ஐயாவா தாத்தாவா யாரு?
Ayah.
கரெக்டா சொல்லு, மறந்துட்டேன்.
Ayah.
சொல்லு.
Ayah.
எங்கே எங்கே
Jimbo Papa.
தாத்தா ஐயா?
Ayah.
இல்லடா, அம்மா வருமா ஆயா வருமா?
Ayah.
ஆயாவா? ஆயா நீ சுமன் நீ ஐயா.
Ayah.
இந்த பாட்டுல என்ன வரும்?
கம்மன்றா பாபு, கம்மன்றா
சரி வந்து உக்கார், நான் வந்து இன்னைக்கு சூரிக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு லைட்டாக சாம்பார் தொட்டு கொடுக்கலான்ட்டு வாயை சப்புன்னு ஆகிட்டு இருக்கான் இல்லை. இந்த இன்னைக்கு ஃபுல்லாக லூஸ் மோஷன் ஆகும்.
பாபு. கடன் அத்தனாக்கா
Oh no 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 மூத்த மூணு யூரின் பேக். அழகென்ற சொல்லுக்கு பெட்ரோல் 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 வேணுமா? பெட்ரோல்
நாசனம் அவை
ஆ வாசனையாக இருக்குது, சூரிய வாசனையாக இருக்கும். ம்
நோட்டு
எழுதிட்டியா? சரி ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாக துண்ணக்க வாக சாம்பார்.
மூணு தோசை சாம்பார். ஜுரம்லாம் ஒன்றும் இல்லைல்ல. இப்போ தாங்க இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக லூஸ் மோஷன் ஆகலை, நார்மல் ஆகிட்டு இருக்கான் இல்லை?
ம்
Right okay. நான் தான் சூர்யா பார்த்தோன்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். உன்னை பார்த்தாலும் பக்கு பக்குன்னு அடிக்கும். எது ஃபோன் ஃபோன் வேறு ஏதாவது மெசேஜ் வருது. ஏன் சார் உன்னை பார்த்தாலும் பக்கு பக்குன்னு அடிக்கும்?
ஜிம்பு பாப்பா.
வா.
சாப்பிடு. வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை சாம்பார் சூரிக்கு. நீங்களாம் என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? என்ன டிஃபன் கேட்டியா? நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நான் இட்டி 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 ககா இட்டி அவி ககா
ஆ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே. ஆ இருபத்தி ஒம்பதாம் தேதி ஜி தமிழுக்கு நான் போகிறேன்.
நான் தவத்தி
என் கூட யாருன்னா வர விருப்பம் தான் வாங்க. இவிபி கார்டன் மத்தியானம் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது.
ஜீத்தமே.
லேட்டாக முடியும், ஏழு டு ஒம்பது மணி முடியும். நேரில் வாங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்க. ஏன்னா என் நான் யாரும் கூட்டின்னு போகல, ஒய்ஃபு யாரும் வரல, என் கூட நான் மட்டும் தான் தனியாக போகிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் வேலை இருக்குது, என் கூட நாலு ஃப்ரெண்ட்ஸுங்களும் வேலை இருக்குது. ஒன்றும் இல்லை, அங்கே வந்து நான் பேசுகிறப்போ எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆல்வேஸ் welcome. இருபத்தி ஒன்பதாம் தேதி இவிபி கார்டன், ஜீ தமிழ், தமிழா தமிழா. ஓகே, இந்த
ம்
கொஞ்சம்மா.
தட்டோ தன்னிட்டு
சரி, ஓர வைக்கிறேன் ஓர வைக்கிறேன். இந்த சாப்பிட்டியா? கொடுக்காம சாப்பிட்டியா இன்னைக்கு?
ஐயோ சதிக
ஏங்க கொடுக்காம சாப்பிட்டாங்க.
சதிக
சரிங்கவா சாரிங்கவா?
சதிக
சரிந்தா
தொன்னுக
வாங்க சொல்லு.
தொன்னுக வாக வாக தொன்னுக
ஆ
முறாக தொன்னுக கண்ட தமிழ் தொன்னுக சாய்பாபா தொன்னுக கண்ணது தமிழ் தந்தி தந்தி தொன்னுக செவன தொன்னுக சந்திய உண்மை அந்த கிழமை
ஓகே, எல்லாம் துண்ணாச்சு. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகேவா? ரைட். மழை என்ன பெஞ்சுதான்னு கேட்டேன் அவங்க ஊரில்.
மழை நாளைக்கு
ம் மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. யாருன்னா ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக சூர்யாவை பார்க்கறதுக்கு வாங்க.
மூடு மூடு மூக்கு மூடு மூடு
என்னது ஏன் எட்டாவது? நீ அங்கே உட்காந்து நான் இங்கே உட்காந்துருக்கேன். காலைல வந்து மூஞ்சி மூடுவான்ல, இப்போ சூரிய மூஞ்சி தெரியல பாருங்க.
டிம்பு பாப்பா வா.
ம் அம்மாடி முருகா. ஆ நல்லா இருக்கேன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டுட்டு வந்துடுவோம்.
When when
wait wait கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன், விட்டு வந்துடுறேன். பாய் போடு,
பாய் போட்ட கிழமை.
பாய் போட்டு கிளம்பி முடிச்சாச்சு. தொப்பி எங்கே காணோம்?
கை.
நைட்டு போட்டுப்பியா? அது பேர் என்னது?
கொல்ல.
என்ன குல்லா?
மக்கி கொல்ல.
மங்கி குல்லா. Good night.
குணனை.
நாளை
நல்ல பார்க்கல் கபா கபா கப். பொத்து பொத்து முண்டுப்பூ.
ம்
பொத்து பொத்து முண்டுப்பூ. பொத்து பொத்து முண்டுப்பூ. பொத்து பொத்து முண்டுப்பூ.
ம்
பொத்து பொத்து முண்டுப்பூ.
ம்
பொத்து பொத்து முண்டுப்பூ.
ம்
பொத்து பொத்து முண்டுப்பூ.
ஆ போதும்.
பொத்து பொத்து முண்டுப்பூ.
நெத்து போ விபூதி.
தோ.
ம் ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி. என்ன பாரு, வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா, வீரவேல் முருகனுக்கு ஹரோகரா, ஞானவேல் முருகனுக்கு ஹரோகரா. Good night.
குணனை. ஐயோ காய்.
ஐயோ, மெமரி கார்டு என்னன்னு போய் பார்க்குறேன். Good night, good night.
குணனை.